அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைக்கிறதுனால உங்களுடைய வீட்டின் பண கஷ்டம் நீங்கும், பணம் அதிக அளவில் உங்களிடத்தில் வந்து சேரும், பண வீண் விரயம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. அது என்ன அந்த பொருள் அப்படிங்கிறத பற்றியும், அந்த பொருள் கூட ஒரு ஏஞ்சல் எண்ணியும் எழுதி வைக்கணுங்க. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின செய்முறை விளக்கத்தோட நான் இந்த பதிவில் பதிவிட்டிருக்கேன். மறக்காமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எது எப்படி பண்ணணும், எந்த பொருளில் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வைக்கிறதுக்கு எந்த நாள் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமையில் செய்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அதனால் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் இரவு 8லேருந்து 9 மணிக்கு இந்த பொருளை மறைச்சி வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் அளிக்குங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற பற்றின பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு ரொம்ப எளிமையான பொருட்கள் தான் தேவைப்படுங்க. இரவு 8லேருந்து 9 மணிக்கு வெள்ளிக்கிழமையில் ஒரு பீங்கான் பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு ஜாடி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கண்ணாடி எடுத்துக்கோங்க. கண்ணாடியில் இல்லை அப்படின்னா மரத்தாலான பொருளை எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்தாதீங்க. அது கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு வசம்பு, பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. மாலை நேரத்தில் இதோட பெயரை சொல்லக்கூடாதுங்க. இது எல்லா தாந்திரிக விஷயங்களுக்குமே இந்த வசம்பு பயன்படுத்துவோம். இப்போ நம்ம பணத்தை வசியம் செய்கிறோம், மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பணம் வசியம் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வசம்பு எடுத்திருக்கோம், ஒரு நீல பேனா எடுத்திருக்கோம், அப்புறம் ஒரு சின்ன துண்டு வெள்ளை பேப்பர் எடுத்திருக்கோம், கல்லுப்பு. கல்லுப்பு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற உப்பு எடுத்துக்காதீங்க. பூஜை அறைக்குன்னு ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சம் கல்லுப்பு எடுத்திருக்கோம். இவ்வளவே தான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு பீங்கான் பவுல் எடுத்திருக்கேன். பீங்கானில் இல்லை அப்படின்னா கண்ணாடி, கண்ணாடியும் இல்லை அப்படின்னா மரத்தால் ஆனது, இல்லைன்னா ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முதல்ல கல்லுப்பு போட்டு நிரப்பிக்கிறோம். கொஞ்சமாக போட்டு நிரப்பிட்டு, இப்போ இந்த கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருளுங்க. இப்போ இது கூட நம்ம என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வசம்பு துண்டு எடுத்து நம்ம உள்ளே மறைச்சி வைக்க போகிறோம். வசம்பு துண்டு வச்சதுக்கப்புறம் மேலும் நம்ம உப்பு போட்டு நிரப்பிக்கிறோங்க. நிரப்பினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன துண்டு பேப்பர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வந்து ஏஞ்சல் என்ன எழுத போகிறோம். அந்த ஏஞ்சல் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஞ்சல் எண்ணை எழுதுறதுக்கு நீல கலர் பேனா தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீல கலர் பச்சை கலர் பயன்படுத்திக்கலாம். சிகப்பு கலரை நீங்கள் வந்து தவிர்த்துடுங்க. அது என்ன அந்த எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 2 0 7 4 1 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் எண் எழுதுறதுக்கப்புறம் அதற்கு கீழே money money comes to me அப்படின்னு எழுதிக்கோங்க. உங்களுக்கு ஆங்கிலத்தில் எழுத தெரில அப்படின்னா பணம் பணம் என்னிடத்தில் வந்து சேரு அப்படின்னு எழுதிட்டு அதை வந்து அப்படியே சுருட்டிக்கோங்க. சுருட்டி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை திரும்பவும் சின்னதாக சுருட்டி ஃபோல்ட் பண்ணி மடித்து அந்த உப்புக்குள்ளே நம்ம மறைச்சி வைக்கணுங்க. 2 அல்லது 3 அந்த அளவில் மடித்து உப்புக்குள்ளே மறைச்சி வச்சு திரும்பவும் உப்பை வந்து நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுடுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்கிறது கூடுதல் சிறப்பு, சுக்கிர ஹோரையில் செய்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. யமகண்டம் ராகு கேது அந்த காலத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே போல் இது எத்தனை நாள் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி 13ஆம் தேதி வைக்கிறீங்கன்னா அடுத்த மாதம் 13ஆம் தேதி இதை அப்படியே அப்புறப்படுத்திட்டு உப்பு வந்து சிங்கில் கரைச்சி விடலாம், இல்லைன்னா ஓடுற தண்ணியில் கரைச்சி விடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. வசம்பு வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அதையே நீங்கள் திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். இல்லை அது வந்து மங்கிருச்சு அப்படின்னா வேறு வசம்பு எடுத்துக்கோங்க. அந்த பழைய வசம்பை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணிடலாம், எரித்து நீங்கள் தூவி விட்டுறலாம். திரும்ப வேறு பேப்பரை நீங்கள் எடுத்து எழுதி நீங்கள் திரும்ப ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து அதை அப்படியே மாற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால என்ன பலன் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் வந்து வசியம் அடைஞ்சு நம்ம வீட்டில் பண பற்றாக்குறையை நீக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள், நிச்சயமான பலன் கிடைக்கும். இது போன்ற நல்ல பதிவுகளை வந்து பார்க்கும் பொழுது உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய சந்தேகங்களை என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, நான் நிச்சயமாக அதுக்கு பதிலளிக்கிறேன். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.